எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இந்த கீரையை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எப்படி சுத்தம் பண்ணணும்னா, இந்த காம்பை வந்து தனியாக எடுத்துகிட்டு இலைகளை மட்டும் நம்ம கிள்ளி எடுத்துக்கணும். இந்த நடுவில் குண்டு குண்டாக இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பை மட்டும் தூக்கி போட்டுடணும். இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவிட்டு நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா அதில் சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா படபடன்னு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த அப்புறமா இதில் குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சேர்க்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்க்குறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு கொஞ்சமாக சேர்த்து அதுக்கப்புறமா இந்த மிளகாத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ண அப்புறமா எண்ணெயிலேருந்து அந்த மசாலா பிரிஞ்சு வரும்போது இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நீங்கள் சேர்த்துப்பீங்க அப்படின்னா சேர்க்கலாம். நான் வந்து வெறும் பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன், வெங்காயம் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட வெங்காயம் வதங்கின அப்புறமா தக்காளி சேர்க்கலாம். இப்போ தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து பேஸ்ட் ஆகுற அளவுக்கு நம்ம தக்காளியை வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகட்டும். அது வரைக்கும் மீடியமான ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவோடு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ தக்காளி நல்லா வதங்கின அப்புறமா நம்ம ஒரு கால் கிளாஸ் தண்ணியில் நம்ம அந்த கீரையை போட்டு ஜஸ்ட்டு வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் புழிஞ்சு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கணும். கால் கிளாஸ்ன்னும் போதே தண்ணியில் கீரை வந்து ரொம்ப கொஞ்சமான தண்ணியிலேயே வெந்துடும். அந்த தண்ணியை புழியும் போது கொஞ்சம் தண்ணி வந்து இல்லாமலே இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த கீரையை அப்படியே சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா, இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த கீரையை வேக வச்சு தண்ணி புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோட கீரை நல்லா சேர்ந்து வந்த அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று வந்து சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதில் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது இது வந்து பொரியல் மாதிரி ஆகிடும், நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வேறு மாதிரி வந்துடும். நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதாவது மிளகாத்தூள்லாம், அதனால் நம்ம தேங்காய் சேர்க்காம உருளைக்கிழங்கு இல்லைன்னா கத்திரிக்காய் இந்த மாதிரி ஏதாவது ஜஸ்ட் லைட்டாக வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்தால் வதக்கிக்கலாம், உருளைக்கிழங்கு வந்தால் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இப்படி நல்லா போட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா தேவைப்பட்ட தண்ணி ஊற்றி நல்லா ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கணும்னா சூப்பரான கீரை குழம்பு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இறக்கணும்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.